குழந்தையின்மை இன்னைக்கு சமூகத்துல பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். செயற்கை கருத்தரித்தல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில பல்வேறு முறைகள் வந்திருக்கு. டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையில என்ன மாதிரியான சிகிச்சைகள் கருத்தரித்தலுக்காக இருக்கு, இப்படி பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இதற்காக டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையின் கருத்தரித்தல் சிறப்பு சிகிச்சை முதன்மை மருத்துவர் டாக்டர் அருள்மொழி நம்ம கூட இருக்காங்க. பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
கருத்தரித்தல் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு துறை அப்படின்னே சொல்லலாம். கருத்தரித்தல் சிகிச்சை பெறுபவர்களுடைய எண்ணிக்கையை நீங்க வந்து எப்படி பிரிச்சுப்பீங்க? முன்னாடி இத்தனை ஆண்டு காலத்துல இப்படி இருந்தது, இப்போ இப்படி இருக்கு அப்படின்னா அது எந்த டிகேட்ஸ் நீங்க வந்து சொல்லுவீங்க?
இது இந்தியாவில் அப்படின்னு வச்சா, இந்தியா வந்து ஒரு நம்ம எப்பயுமே பேசுறது இந்தியா ஓவர் பாப்புலேட்டட் ஒரு கண்ட்ரி. பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் இன்னைக்கு இன்னைய நிலைமைக்கு இது சைனாவையும் தாண்டி போயாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் ஒரு ஃபர்டிலிட்டி, இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவ்வளோ பூதகரமாக பேசணுமா, இதுக்கு ஒரு டாபிக் தேவையா அப்படிங்கிறது வந்து ஒரு டிபேட்டபிள் விஷயமா நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சம்திங் ஒரு WHO, நம்ம உலக சுகாதார மையம் எல்லாம் இதை ஒரு பர்சன்டேஜ் வைஸாக இதை கால்குலேட் பண்ணி சொல்லும்போது 2010 ஃபர்டிலிட்டி ரேட் வந்து 2.6ன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தது இன்னைக்கு வந்து 2.0. நார்மலாக ஒரு கண்ட்ரியோடைய டெவலப்மெண்ட் வேணும்னா 2.1 இருக்கணும். அப்போ பார்த்தோன்னா நம்ம கம்மியாக இருக்கும், சொன்னால் நம்பவும் மாட்டோம். ஸோ ஆனால் நம்ம இந்தியா வந்து கம்மியாக தான் இருக்குது. அதுலேயும் தமிழ்நாடு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நம்மளோட ஃபர்டிலிட்டி ரேட் is 1.4. இது ரொம்ப நம்ம அவசரமாக அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். யாருமே அதை அட்ரஸும் பண்ணுறது கிடையாது. டு that extent நம்ம மக்கள் தொகை 140 கோடி அப்படின்னு வச்சோன்னா இதில் 15% அப்படின்னா 25 கோடி பீப்புள் இந்த மாதிரி குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு அன்டோல்டு சாரோங்க, வெளியில சொல்ல முடியாத ஒரு கஷ்டம். இதை வந்து ஒரு டிசீஸாகவே, ஹெல்த் கேர் டிசீஸ்னே it has been proclaimed, but it is not being addressed.
இதற்கான காரணம் என்ன அடிப்படையில்?
காரணம் நிறையா சொல்லலாம், பட் பேசிக்காக it's the life style சேஞ்சுன்னு நம்ம இப்போதைக்கு வச்சுக்கலாம். லைஃப் ஸ்டைல் சேஞ்சுன்னா நம்ம இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ரொம்ப fast paced world and all younger generation நம்ம வந்து we are always வந்து என்ன மோட்டிவேட்டட் டு வின் மாதிரி நம்ம ஒரு கோல் செட் பண்ணிக்கிறோம், அதை நோக்கி ஓடணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு குறிக்கோளாக இருக்குது. இந்த வேகத்துக்கு நம்ம ஓடும்போது நம்ம நிறையா விஷயங்கள் நான் ஒரு எய்ம் வச்சுக்கிறோம், நம்ம படிக்கணும், முன்னேறணும், அந்த மாதிரிலாம் வச்சுட்டு we are just so we plan a lot. Age of marriage is being planned, which is being postponed. Age of conception, நம்ம குழந்தை பெற்றுக்கிறதையும் நம்ம பிளான் பண்ணி போஸ்ட்போன் பண்ணுறோம். ஆனால் இயற்கை எப்படி பிளான் பண்ணுதா?
இல்லை. எப்பயும் போல தான் சூரியன் உதிக்குது, எப்பயும் போல தான் அது மறையுது. அதில் எந்த மாற்றமும் இருக்கிறது கிடையாது. There is no change in nature. So nature நம்மளோட அதை கோஆப்ரேட் பண்ணலை அப்படிங்கும்போது நம்மளோட எக்கோட நம்பரோ ஸ்பெர்மோட நம்பரோ எந்த விதத்துலையும் ஜாஸ்தி ஆகலை. இன்னும் சொன்ன போல் அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால குறைஞ்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று என்விரான்மெண்டல் சேஞ்ச், நம்மளுடைய சுற்றுச்சூழல். நம்ம ஒரு பொல்யூட்டட் வேர்ல்டில் தான் வாழறோம். இந்த ஃபாஸ்ட் பேஸ்டாக குளோபலைசேஷன், நம்ம எக்கானமி ட்ரிவன்னு ஓடுறதுனால அந்த காசு பணம் எல்லாத்தையும் நோக்கி நம்ம போகிற அந்த முன்னேற்றம் எல்லாத்தையும் நோக்கி போகும்போது it's a very polluted environment where the ஸ்பெர்மும் எக்கும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்லி டிவைடிங் செல்லுங்க நம்ம பாடியிலேயே. அப்போ அது எல்லா இன்சல்ட்டுக்கும் அது ஆளாகுது. அப்போ அதோட நம்பர், குவாலிட்டி எல்லாமே சேர்ந்து குறையுது. ஒரு காற்று is polluted, water is polluted, land, அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, fast food and every thing, இது எல்லாமே மல்டிபிள். It is ஒரு சிங்கிள் ஃபேக்டர் கிடையாது, it is multi factorial. அதில் main thing are life style changes.
இதை நீங்க அட்ரஸ் பண்ண வேண்டிய வயசு அப்படின்றது என்ன? ஏன்னா பெரும்பாலும் குழந்தையின்மை அப்படின்றது வந்து ஒரு காலம் கடந்து தான் மருத்துவர்கிட்ட வராங்க. அப்ப அட்ரஸ் பண்ண வேண்டிய சரியான வயசு எது?
எல்லாமே வந்து காலத்தை பயிர் செய்தான். நம்ம ஒரு விவசாயம் மாதிரி தான் குழந்தையின்மையும் கூட. எல்லாம் right time to do the right thing தான். ஸோ இது பீக் ஃபர்டிலிட்டி அப்படின்னா விமனுக்கு நம்ம வச்சோம்னா யூஸ்வலாக it is in the 20s to 30s அப்படி வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி எக்கோ குவாலிட்டி ஸ்பெர்மோ அந்த மாதிரி வருது. More it affects women. So விமனுக்கு வந்து it is in the early 30s or in the late 20s அந்த மாதிரி you have to keep. So நம்ம there is a definition and everything to address. அது நிறைய நம்ம கேட்டு கேட்டு பழகிருப்போம். எதுவுமே at the earliest will be much better instead of postponing. நம்மளாவே நம்மளோட செல்ஃப் டயக்னோஸ் பண்ணுறதை விட just to get a professional help will be much much more ideal.
கருவுறுவதற்கான வாய்ப்புகள் அவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு எப்போ இது வந்து ஃபெயிலியர் அப்படின்ற அந்த ஒரு முடிவுக்கு வர்றது அப்படின்றது
டெஃபினிஷன் அப்படின்னு வச்சோம்னா லெஸ் தென் 35 இயர்ஸ். எல்லாமே வந்து காலத்தை வச்சு தான். Fertility is always race against time. அதை மட்டும் நம்மளால் எந்த ஜென்மத்திலையும் சரி பண்ண முடியாது. அது நம்ம டைம் மிஷினில் போகிறதுக்கான மேபி பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்படலாம், ஆனால் இப்போதைக்கு அது இல்லை. ஸோ அதனால அதை மட்டும் நம்ம we have to be ticking on to time. So நம்ம எப்போ இதை அப்ரோச் பண்ணணும்னா less than 35 years, 1 year of being in a normal family life, நல்ல நார்மல் தாம்பத்திய உறவில் இருந்து 1 இயராக இருக்கிறோம், அப்போ நமக்கு ஆகலை அப்படிங்கும்போது better to seek for professional advice. இது லெஸ் தென் 35. மோர் தென் 35னா 6 மந்த்ஸ்லேயே போயிருங்க. மோர் தென் 37னா 3 மந்த்ஸ்லேயே போயிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் you have to categorize yourself. நீங்கள் எந்த ஏஜ் குரூப்குள்ளே வரீங்க, அந்த age group is very important.
இதுக்கும் சக்சஸ் ரேட்டுக்கும் தொடர்பு இருக்கா டாக்டர்?
அப்சல்யூட்லி. ஏன் சக்ஸஸ் ரேட்டுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் முதலேருந்து சொன்ன மாதிரி காலம் காலம்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுனால Every women வந்து they are ஒரு மாதிரி blessed with a particular number of எக்ஸுங்க. எக்குங்கிறது அப்படி உருவாகிட்டே இருக்காது. வரும்போது நம்மக்கிட்ட பேஷண்ட் வந்து கேட்கும் போதே, ஏன் மேடம் இதை இன்னும் கொஞ்சம் எக்கு நம்பரை ஜாஸ்தி பண்ண முடியாதா? We are not demigods. நம்ம வந்து காட்ஸ் கிடையாது, நம்மளால கிரியேட் பண்ண முடியாது. நம்ம அம்மாவோட வயிற்றுல ஒரு பெண் இருக்கும்போது, கருவில் இருக்கும்போது அவங்களுக்கு இத்தனை நம்பர் ஆஃப் எக்ஸ்ன்னு அவங்க they are given. இது அம்மா கொடுக்குற சீதனம் மாதிரி. ஆஃப்டர் they get into அந்த பீரியட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும் போது மாதம் மாதம் இந்த ரெக்கரிங் டெபாசிட் இந்த பேங்க்ல போய் போட்டு வச்சு அம்மா கொடுக்குறாங்க நமக்கு, மாதம் மாதம் எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு 11 வயசு 12 வயசுல வயசுக்கு வரோம்னா அப்போலேருந்து மாதம் மாதம் எடுத்துகிட்டே இருக்கோம்னு அப்படி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 30 வயசு வரைக்கும் எடுக்கிறோம். ஒரு கோடிக்கணக்கில் அம்மா கொடுத்துருந்தா நம்மளால லட்சக்கணக்கில் எடுத்தோம். 30 வயசுக்கு மேலே ஆயிரக்கணக்கில் தான் எடுக்க முடியும். ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா வயசு ஏற ஏற த நம்பரும் will come down, the quality also will come down. The quantity and quality will automatically come down as age advances. So அந்த age is always a point behind you. So அதனால earlier the better அப்படிங்கிறது always you should have a point.
இப்போ கருவுறுதலுக்கான முயற்சியில தொடர்ந்து அவங்க ஃபெயிலியரே பார்த்துட்டு இருக்கும்போது டாக்டர்கிட்ட வரும்போது ஒரு டிஜெக்டட் மோட் அப்படின்றது இருக்கும். அப்போ அந்த மனநிலை எந்த அளவு முக்கியம் டாக்டர்?
ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில். இப்போ நீங்கள் மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஃபர்டிலிட்டியில் என்னென்னா, it is not like you have ஒரு கட்டி இருக்குது, போகிறோம், ஒரு ஆப்ரேட் பண்ணுறோம், சரியாயிடு, திரும்பி போகிறோம். இது மாதிரி இது ஒன் டைம் ஒரு கன்சல்டேஷனோ இல்லை ஒன் டைம் you get அட்மிட்டடோ கிடையாது. It's a process, it is a continuous process, it is creating life, making life மாதிரி. So it is an ongoing process. அப்போ வரும்போது ரொம்ப they will be depressed. இதில் சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ் தான் ரொம்பவே ஜாஸ்தி rather than the organic one. அவங்களுக்கு இருக்கிற வியாதியோ இல்லை பர்சே அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறத தாண்டி அந்த சைக்கலாஜிக்கல் ட்ராமாவை பிரேக் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த ட்ரஸ்ட் they have to, அந்த ட்ரஸ்ட் ஃபேக்டர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் when they come. இந்த மியூச்சுவலாக அதே மாதிரி when they come, நாங்கள் இது வந்து it is a couple அஃபேர்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை உருவாகிறதுங்கிறது வந்து it is not an individual factor, because இதில் மேலா ஃபீமேலா அந்த மாதிரியான there is no pointing fingers, it's a couple affair. So நம்ம அவங்கள ஒன்றா வரணும் அப்படிங்கிறது basic. We have to evaluate. அப்போ இவாலுவேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ப்ராப்பராக you have to give them the real scenario. See, யூஸ்வலாக what happens in today's world, we are media, see you are educating. இப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நீங்கள் கொண்டு போய் சேர்க்கும் போது it is age related அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டேகோட it goes and reaches them. At the same time they try to educate themselves. அங்கங்கேருந்து எடுத்துக்கணும். அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது. ஒரு இர்ரெகுலர் பீரியட் அப்படின்னு இருந்தால் இவங்களுக்கு பிசிஓ இருக்கும், அவங்க ஃப்ரெண்டுக்கு எண்டோமெட்ரியாசிஸ் இருக்கும், ரெண்டும் ஒன்றும் கிடையாது. It's the irregular period is a symptom, there is disease, underlying disease which டயக்னோஸ் பண்ணுறது ஒரு ப்ரொஃபஷனல் தான் டயக்னோஸ் பண்ணணும். ஸோ எதனால் இது வருது, இது காஸ் பண்ணுமா, உங்கள் எக்கோட குவாலிட்டி இது ரெடியூஸ் பண்ணுமா, இல்லை உங்கள் ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மி இருக்கா, இதையெல்லாம் வந்து ஒரு ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல் கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஒரு ரியல் ஆன்சர் கிடைக்கும். அதை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது உங்களை ஸ்ட்ரெஸ் கம்மியாக இருக்கும். So you are more closer to ரியாலிட்டிங்க. என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை நோக்கி போனீங்கன்னா the disappointments will also be less.
இப்போ கருத்தரித்தலுக்கான மருத்துவ முறைகள், ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சோஷியல் ஸ்டிக்மா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் இதுல இருக்கக்கூடிய மித்ஸ் என்னென்ன டாக்டர்?
நிறைய மித்ஸ் என்னன்னா, இந்த இன்கேஸ் ஆஃப் இன்ஃபர்டிலிட்டியில் இருக்கிற மித் என்னன்னா, எனக்கு ரெகுலராக when they are having their cycles, regular periods இருக்கும்போது நிச்சயமாக எக் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது almost 90%. Whenever you have irregular cycles, then there is something somewhere which is going wrong. And irregular cycles, once you have it started, please report back and you have to see. Irregular cycles இருந்தாலே PCO அப்படிங்கிறது ஒரு பெரிய மித்து. That is not at ஆலுங்க. நாங்கள் நிறைய நாள் பார்க்குறோம் இப்பெல்லாம் பிசிஓங்கிறது one side of the spectrum, எக்கச்சக்கமான ஃபாலிகல்ஸ் இருக்கிறது, ஆனால் அதில் குவாலிட்டி கம்மி, ஹார்மோன் இம்பேலன்ஸ். இன்னொரு சைடு ஃபாலிகல்ஸே கம்மியாக இருந்தாலும் irregular periods. So அதை வந்து people should realise. That is one thing where you have irregular periods. And the other thing is that it is only a female taboo. பெண்களால் மட்டும்தான் இது வருது. ஆனால் hats off to all your awareness and everything. Nowadays நிறைய men are coming forwardங்க. They are understanding. இன்னும் ப்ரீ மரைட்டலாக they come for counselling, just to do a semen analysis, make sure that they are fine and everything. 35% ஒரு கப்பிள் வரும்போது ஒரு 35% ஃபீமேலால ப்ராப்ளம்னா 35% men are also causing infertility அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. So that sort of a myth is there. When you have ஒரு குழந்தை இருக்கு, ஏன் டாக்டர் எங்களுக்கு தான் ஒரு குழந்தை இருக்கே, அடுத்த குழந்தைக்கு எங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது அப்படிங்கிறதும் that is also some sort of a myth which is being seen. And this sort of a myth என்னன்னா, when you have a pregnancy, you have a delivery, you would have had a cesarean இருக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக you would have had some other operation or some other disease which would have caused ஒரு இன்ஃப்ளமேஷனோ ஏதோ ஒன்று உள்ள காஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு டியூபல் பேராமீட்டர் அஃபெக்ட் பண்ணியிருக்கலாம். So once you have a child, next வந்து உங்களுக்கு அது தன்னால் நடக்கும் அப்படி நடக்கலையா, you have tried for a couple of years, that also you have to come back. So every then and there. And then also the one more important thing for a male, which we எப்பயுமே நம்ம சொல்கிறது, அவங்க பண்ணுறது ஒரே ஒரு test, that is the semen analysis. அதை எப்பயுமே ஒரு சர்டிஃபைடு ஒரு ஃபர்டிலிட்டி சென்டரில் பண்ணிக்கோங்க. That is the only test which is being done. They walk in, you treat your semen with so much of respect, because that is the only thing that we do. அதை பார்த்து அதை வச்சு தான் நம்ம ட்ரீட்டுமே பண்ண போகிறோம். So that is also one more important thing which we have to consider.
இதற்கு முன்னாடி கருத்தரித்தலுக்கு இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் என்ன, இன்னைக்கு நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியில என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்திருக்கு டாக்டர்?
78 was the first test tube பேபிங்க, almost half a century. So நம்ம we have crossed leaps and bounds by means of this. முதல்ல எல்லாம் வந்து it was only for a tubal ஃபேக்டர்னு ஆரம்பித்தது தான் இந்த டெஸ்ட் டியூப் பேபிங்கிற ப்ரொசீஜரே அந்த மாதிரி ஆரம்பிச்சது. இப்போது we can do multiple things, imagine பண்ண முடியாத every day there is one new new things. கருத்தரித்தலுக்கான problem ஃபீமேலுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டால் ஓவிலேஷனில் ஆரம்பிக்கும். ஒரு ஃபாலிக்கிளில் அது வளராதனால இருக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். அது கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ட்ரக்ஸ் எல்லாம் போட்டு பாருங்க. இப்போல்லாம் we are able to rejuvenate the ovaries, அந்த மாதிரியான advanced methods of producing, but it is under study, it is a research process which can be applied only to certain group. See, யார் பண்ண முடியும் ரிசர்ச் அனாலிசிஸ் இருக்கிற ஒரு செட்டப்பில் இதெல்லாம் புரிஞ்சு அந்த பக்கம் போகிறது. இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, யூட்ரஸே இல்லாதவங்களுக்கு கூட நம்மளால அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியுது, யூட்ரைன் டிரான்ஸ்பிளான்ட். இதையும் கூட யாருக்கு பண்ண முடியும்? That also needs a lot of evaluation, understanding. எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ண முடியாது. யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் is available, யாருக்கு எதை கொடுக்க முடியுங்கிறது ப்ராப்பர் இவாலுவேஷனுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். People always come asking for all these things. இதை தாண்டின இன்னொரு பெரிய விஷயம் nowadays we have, which is called as the social egg freezing. ஏர்லியராக இந்த எக் ஃப்ரீசிங்கிற கான்செப்ட் யாருக்கு இருந்ததுன்னா, the cancer survivors, the cancer treated patients. When cancer ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போகும்போது அதோட ரேடியேஷன், கீமோதெரப்பிலாம் டோட்டலாக நான் அப்பயே சொன்ன மாதிரி நம்ம உடம்புல ரொம்ப ரேப்பிடாக டிவைட் ஆகிற செல்ஸ் எதுன்னா எக்கும் ஸ்பெர்மும் தான். ஸோ அது நம்ம கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கடகடான்னு அழிய ஆரம்பிக்கும். ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி செல்லாக எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை ஒவேரியன் டிஷ்யூவையே எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். So these are the newer treatments which are available. மிந்திலாம் அதை பற்றி பேச மாட்டோம், ஏன்னா கேன்சருக்கு அப்புறம் அவங்க இருப்பாங்களா இல்லையா அந்த மாதிரியான. இப்போல்லாம் the life span is so good, treatment has become very advancingly beautiful. அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்பேனும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால the counselling is good. We have something called as preservation. So இந்த ஊசைட் க்ரையோ ப்ரிசர்வேஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆரம்பிச்சது. Now it has become like an social egg freezing. இந்த சோஷியல் எக் ஃப்ரீசிங்கில் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிற மாதிரி இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னா the age of the patient. So the social egg freezing எல்லாருக்கும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் age is a limit. So that always everyone should keep in mind.
இப்போ கருத்தரித்தலுக்கான சிகிச்சைக்கு வரக்கூடியவங்களுக்கு ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டாக இவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட், அடுத்து எந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்னு என்ன ப்ரொசீஜர்ல போவீங்க doctor?
First when they come to us, it is like I start like ஒரு பிளெயின் கேஸ் மாதிரி வரும்போது the most important thing is detailed ஹிஸ்ட்ரிங்க. நிறைய நேரம் இப்போ இருக்கிற present generation, we are all into a virtual world. எல்லாருமே ஏதோ ஒரு சிஸ்டம் முன்னாடி உட்காந்துக்கிறது, அதை பார்க்குறது. There is no communication with others. They don't even know how to interact with their spouses. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு it is very important to counsel how to behave among themselves, how to Lead a mutually understanding life. அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்கு இன்னைக்கு. So what is a normal ovulation, how to take care and all these things are ரொம்ப பேசிக் திங்ஸ். ரொம்ப பேசிக் திங்ஸ் எடுத்து சொல்றதுக்கு it is a very nuclear family and everything. பெரியவங்க யாரும் இருக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி பேசிக் ஹிஸ்ட்ரி டேக்கிங்லேயே பாதி problems are being solved. So மேஜராக நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்காது. So we have to lend our இயர்ஸுங்க, just to listen to what they are saying. That is a basic thing. And small evaluation, both husband and wife, basic blood test, ஒரு thyroid, ஒரு sugars, and also ஒரு hemoglobin to see their basic well-being. Ultrasound, which is usually எங்களோட தேர்ட் ஹேண்ட் மாதிரி, யூட்ரஸ் எப்படி இருக்கு, ஓவரிஸ் எப்படி இருக்கு, ஒரு டியூபல் ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கு. அண்ட் முதல்ல நான் சொன்ன மாதிரி semen analysis of the male, அது பேரமவுண்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு சீமன் அனாலிசிஸ் நல்லா இருந்ததுன்னா they always feel ஒரு ரீப்ரொடக்டிவ் மெடிசன் கன்சல்டன்ட், ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு போனால் அவங்க IVFக்கு தள்ளிடுவாங்க. அது கிடையாது. That is not our work. We are here to just help you conceive, அவ்வளோதான். We are just assistants. We both will travel together to achieve pregnancy. அதுதான் நம்மளோட கோலே. So that is the first thing, to just make you achieve pregnancy by simpler means. Majority of the time, 80% of the patients, they always get pregnant by minor adjustments of all these hormones and everything. 20% only need no next step of going. Next step move பண்றதுன்னா நம்ம கொஞ்சம் ஃபாலிக்கல் வரலையா, அதுக்கு ஒரு ஓவுலேஷன் இண்டக்ஷன் அந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு எக் வர இடத்துல ஒரு ரெண்டு எக் கொடுத்தோம்னா the probability is more. So the sperm acts on it. அதுதான் அதனுடைய understanding. The next thing is IUI, where we take process and put the sperms inside the uterus. Not much things are done. The next step is IVF. IVF is taking the egg and sperm and putting, or அதுலயே இன்னும் advanced is ICSI and all those things. The steps goes higher from here.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி IVF அப்படின்றது தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அப்போ IVFல புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன மக்கள் IVF பற்றி?
இல்லை எக்கோவாக இருக்கட்டும் ஸ்பெர்மாக இருக்கட்டும், we handle it outside the body. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். வெளியில் எடுத்து பண்ணுறோன்னா we just do it in a test tube or a petri dish. அதில் போட்டுட்டு எக்கும் ஸ்பெர்மும் தன்னால் எடுத்து அது ஸ்பெர்ம் அதோட வழியை கண்டுபிடிச்சிக்கணும். We can grow it for a period of 5 to 6 days outside, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் we freeze it. அது ஒரு உரை நிலைக்கு கொண்டு போயிடுவோம். It is around some -196 degrees அந்த மாதிரி வச்சு உரைய வச்சா என் நம்பர் ஆஃப் இயர்ஸுங்க, எவ்வளோ இயர்ஸ்க்கு வேணால் அதை உரைய வச்சு வைக்கலாம். அது நம்ம அதுக்கப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூட்ரஸ்குள்ளார யூட்ரஸை ரெடி பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட IVFக்கான ப்ரொசீஜர்.
IVF எடுக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு அட்வைஸ் அப்படின்னு இதை தான் சொல்லணும்.
ஆல்வேஸ் IVF பண்ணுறதுக்கு முன்னாடி you have to mentally prepare yourself. அதுக்கு ரொம்ப கவுன்சிலிங் இம்பார்ட்டன்ட்டுங்க. எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட வர பேஷண்ட் கேட்குறதுனா சக்ஸஸ் ரேட் என்ன சொல்லுங்க, சக்ஸஸ் ரேட் என்ன சொல்லுங்க. It is not a blanket approach. உங்களுக்கு இந்த எவ்வளோ பிடிச்சிக்கோ அவ்வளோ பிடிச்சிக்கோ கிடையாது. உங்கள் பாடி எப்படி இருக்குது, every human being is unique. உங்களை நீங்கள் ரெப்ளிகேட் பண்ணவே முடியாது. உங்களுக்கு என்ன இருக்கோ உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் சக்ஸஸ் ரேட் இருக்கும். அந்த counselling is very important இந்த first stage. And the next thing is that as far as possible, if you have any addictions, if you have anything which can be avoided. See, there are things என்னன்னா modifiable, non-modifiable factors, which ஒரு குழந்தையின்மையை காஸ் பண்ணுறதுக்கான ஃபேக்டர்ஸ். அதில் மாடிஃபையபிள் காசஸ்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் உங்கள் வெயிட்டுங்க. That is the most important thing. And ஒரு ஐடியல் வெயிட், நம்ம ஒரு ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கிற மாதிரி அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ that is a dieting, exercise. டயட்டுன்னு சொல்லும் போது த ஓவர் அந்த too much of fasting, unhealthy way of losing weight, absolutely not advised. So it's a healthy diet and exercise which is within the limits. We have a protocol for all those things, so we advise them. ஒரு ஐடியல் வெயிட்டுங்க, நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு, அந்த இது வந்து என்னென்ன அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, நல்ல ஒரு உணவு, உறக்கம், அதே மாதிரி நீங்கள் ஒரு உடற்பயிற்சி. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கணும். இதையெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா இது ஒரு 2 to 3 months, ஒரு 2-3 மாதம் நீங்கள் அதை நம்ம சொல்கிறதையெல்லாம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் நஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு உணவோ, எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நல்ல ஒரு உறக்கம் இருக்கணும். நிறைய பேர் எப்படி சொல்வீங்க, இல்லை மேடம் நாங்கள் வந்து நைட் கால்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் 3 மணிக்கு படுக்கிறோம், காலையில் 12 மணிக்கு எழுந்துக்கிறோம். இது கிடையாது ஒரு ஆரோக்கியமான தூக்கங்கிறது. நைட்டு 10லேருந்து 4-5 மணி வரைக்கும் இருக்கணும். ஸோ இதை மாதிரியெல்லாம் பண்ணுறது அண்ட் வேற எந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லாமல், ஒரு எங்கேயாவது போய் எதாவது ஒரு சளி இருமல் அந்த மாதிரிலாம் பிடிச்சிக்காம, இதெல்லாம் தான் நம்மளோட IVFக்கு முன்னாடி இருக்கிற நம்ம ப்ரிப்பேர் ஆகிற டைம்ல இருக்கக்கூடிய நீட்ஸ் எல்லாம் இது மட்டும்தான். பெரிய ப்ரிப்பரேஷன் எல்லாம் இதுக்கு ஒன்றும் தேவையில்லை.
பொதுவா ஒரு சந்தேகம், இயற்கையா முறையில கருத்தரித்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த மாதிரியான செயற்கை முறையில கருத்தரித்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கும்?
குழந்தையின்மை அப்படின்னு ஒருத்தவங்க வராங்க, இயற்கையில நடக்கல, அவங்க சாதாரண தாம்பத்திய வாழ்க்கைய கடைபிடிக்கிறாங்க, ஆனால் நடக்கலைன்னா எங்கேயோ ஏதோ ஒன்று அவங்களுக்கு மிஸ் ஆகுது, ஏதோ ஒன்று இருக்கு. அதை மேபி நமக்கு மனித அறிவால் அதை கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களா கூட இருக்கலாம். இதை மாதிரியான விஷயங்கள் வேணும்னா அந்த குழந்தைக்கான குறைபாடுகளை ஜாஸ்தி பண்ணுமே தவிர IVF அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் அதை ஜாஸ்தி பண்ண மாதிரி ஸ்டடீஸ் எங்கேயுமே காமிக்க கிடையாது. ஒரு பெண் வந்து ஒரு கொஞ்சம் அட்வான்ஸ்ட் ஏஜ், நீங்கள் அப்போ கொஞ்சம் லேட்டாக வராங்க. அந்த லேட்டாக வரும்போது அந்த அட்வான்ஸ்ட் ஏஜ் அதோடைய பேக்கேஜோடு வரும், ஒரு பிபி ஒரு சுகர் அதோட வருவாங்க. அப்போ வரும்போது அவங்களால ஒரு நிறமாசம் வரைக்கும் அந்த கர்ப்ப காலத்தை தள்ளிட்டு போக முடியாது. அப்போ குறைப்பிரசவம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால அந்த குழந்தைக்கு வெயிட் கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இது எல்லாமே நீங்க உள்ள போய் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆஸ் அ பேக்கேஜ் ஆஃப் அந்த குழந்தையின்மை அப்படிங்கிறதுனால வர்றது தானே தவிர ப்ரொசீஜர் அதனுடைய சான்சஸை ஜாஸ்தி பண்ணுறது கிடையாது. இதே மாதிரி நம்ம கேட்கறது IVF ப்ரொசீஜரே அந்த பெண்ணுக்கு ஏதாவது குறைகளை கொண்டு வந்துருமா அப்படின்னு கேட்கறது. எப்பயுமே குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கும்போது கண்டினியூஸாக அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். பாடியில் ஒரு ஈஸ்ட்ரஜன் வந்து ஜாஸ்தியாக இருந்துகிட்டே தான் இருக்கும். ஜாஸ்தியாக இருக்கிற ஈஸ்ட்ரஜன்ஸ் ஒரு பிரெஸ்ட், ஓவரி, யூட்ரஸ், நீங்கள் இதோடைய கேன்சர் ரேட்டை ஜாஸ்தி பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இதில் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம ஒரு ப்ரெக்னன்சியை கொடுக்குறோன்னா அந்த ப்ரெக்னன்சி லாஜிக்காக திங்க் பண்ணிங்கன்னா இந்த கேன்சருக்கான ரேட்டெல்லாம் நிச்சயமாக கம்மி பண்ணும். It always reduces the risk of all these cancers. இது வந்து அட்வான்டேஜாக தான் இருக்க போகுதே தவிர இது வந்து அவங்களுக்கான ஒரு டிஸ்அட்வான்டேஜாக நிச்சயமாக இருக்காது.
இறுதியா டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையில கருத்தரித்தலுக்கான சிகிச்சைகள் எந்த அளவு சிறப்பாக கொடுக்கப்படும்?
ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க பண்ணுற மருத்துவர் ரொம்ப எக்யூப்டா அந்த மாதிரி இருக்கிறத தவிர lab is very important, embryologist is very important. இது மொத்தமாகவே ஒரு டீம் ஒர்க். நம்ம இருக்கிறதுலையே பெஸ்ட்டான லேப் இருக்குது. நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் are very good. நம்மளோட சக்ஸஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா it is really good. நம்மளோட பிளாஸ்டுலேஷன் ரேட்டுன்னு சொல்லுவோம். ஒரு ப்ரெக்னன்சி இன்னும் பெட்டர் ஆகிறதுக்கு ஆட் ஆன்ஸ்னு சொல்லி ஆட் பண்ணுற விஷயங்கள். இப்போ ஒருத்தருக்கு ஒரு குறைபாடு இருக்குது, சில நேரம் ஒரு வயசு கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஏஜில் இருக்கிற ஒரு ஊசைட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்கு, அந்த எக்கோட ஷெல் will be திக்கர். அப்போ அதை வந்து லேசர் முறையில் நம்ம ஹேட்ச் பண்ணிட்டு வச்சோம்னா தான் அந்த கரு வெளியில் வச்சு வர முடியும். நம்மக்கிட்ட லேசர் ஹேட்சிங் இருக்குது. We have other assisted technology to do. So எல்லாமே நம்மளுடைய setup and everything is also very much advanced. Take it to the next level. So எல்லாத்தையும் தாண்டி இதுக்கான ஒரு லா அண்ட் எவ்ரி திங் இப்போ இந்த 2022 மார்ச்சில் தான் இதுக்கு ஒரு லானே வந்திருக்கு, ஏஆர்டி லா. பட் ஆனால் ஐசிஎம்ஆர் கைட்லைன்ஸ் 20 வருஷமாகவே இருக்குது. நாங்கள் எப்பயிலேருந்தோ அந்த கைட்லைன்ஸை ஃபார்ம் பண்ணி தான் நாங்கள் போகிறோம். ஸோ ஒரு எத்திக்கலாக at the same time state of art லெவலில் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க நிச்சயமாக நம்பி வந்து it is a trustworthy place to do an IVF.
இவ்வளவு நேரம் குழந்தையின்மைக்கு என்ன மாதிரியான சிறப்பான சிகிச்சைகள் இருக்கு இன்னைக்கு காலகட்டத்துல, மக்கள் எந்த அளவு இந்த கருத்தரித்தல் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையில கருத்தரித்தலுக்கான சிறப்பு சிகிச்சை எப்படி கொடுக்கப்படுது, பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.